Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது புதிய rasi palangal வீடியோஸ் வந்து உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து விடுகிறார். ஏழு குடையவன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடையவன் ஆட்சியும் எட்டாம் இடத்தில் எட்டு குடையவன் ஆட்சியும் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழு குடைய செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளதால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக ஹாப்பியான வகையில உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்பொழுது சிறந்த நேரம் அமைந்துள்ளதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளலாம். அது அதிகமான சக்சஸ் பெற்று உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கை துணைவர் என்ன கேட்டாலும் சரிங்க, அதை வாங்கி கொடுத்து அவரை குஷிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சிறந்த சூழலும் உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகள் இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கடன் கொடுத்து நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. திருப்பி தராத சொந்த பந்தங்கள் யார் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்பகம் இல்லாத நபர்களுக்கு, அது உறவினர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க கடன் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வியாபார வாழ்க்கை அற்புதமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். சொந்த பந்தங்கள்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனா நீங்க பேசும்போது தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. பயனற்ற பேச்சுக்கள் இன்றைய தினம் குறைச்சிக்கோங்க.
முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வியாபார ரீதியான முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. ஏன்னா இன்றைய தினம் வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதகமான சூழல் காரணமாக சிறந்த வெற்றிகளை பெறுவதற்காக நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அன்போடு கனிவோடு அனைவரோடும் பழகுங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நன்மைகளையும் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. கிரியேட்டிவிட்டியான நல்ல ஒரு பொழுதுபோக்குகளை உங்களை வந்து ரிலாக்ஸ் அடைய செய்யும். எனவே பிடித்தமான பொழுதுபோக்குகள் கிரியேட்டிவிட்டிவாக நிறைய நீங்கள் உருவாக்கி அதில் நீங்கள் தாராளமாக நேரத்தை செலவிடலாம். இன்றைய தினம் வந்து நீங்கள் கடன் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. சில பேர் பார்ட்டி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தோடு கொண்டாடக்கூடிய சில தருணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கிரியேட்டிவ் திறமை அதிகரிக்கும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய கிரியேட்டிவ் திறமை காரணமாக நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எதிர்பாராத சில வெகுமதிகள் நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில வெகுமதிகள் கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்க கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு திறன் வந்து அதிகரிக்குங்க. எனவே அந்த மாதிரி துறையில கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது சிறப்பான திறமை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இனிமையான திருப்பத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கை மிகச் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் காதல் வயப்பட்டு சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய ஒரு உணர்வை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு திருப்பம் காதல் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல காதல் உணர்வை பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய ஓய்வு கிடைக்குங்க. வழக்கமான சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் விலகி உங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கும்போது அப்போது கூட உங்களால் வந்து சில வேலைகள், முக்கியமான சில வேலைகளை முடிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் முடியாமல் போகலாம். இருந்தாலும் வந்து நீங்க ஓய்வு நேரத்தை சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் எப்போதுமே வந்து உங்க வேலைகள் வந்து சிறப்பாக செய்ய முடியாதுங்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களது சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மன ரீதியாக இணை பிரியாத ஜோடிகள் இப்பொழுது உடல் ரீதியாக நெருக்கம் பெறலாம். அதன் மூலமாக சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. நல்ல தன லாபம் பெருகும். நல்ல நேரம் இதுங்க. மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. வியாபாரிகள் இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். எந்த முயற்சிகளாக இருந்தாலும் சரிங்க, அதில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாத்தையும் விலகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க வாழ்க்கை துணைவர் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை வாரித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கொஞ்சம் கவனமாக, நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி செயல்படும் போது, நல்ல ஒரு பொறுமையை கடையை கையாளும் போது வெற்றிகளை அதிகமாக பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க. அன்போட கனிவோட பழகுங்க. நிறைய திட்டங்களை ஏற்படுத்தி கொண்டு முயற்சி செய்யுங்கள். வெற்றிகள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் வெண்மை நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணைக்கு ஆசைப்பட்ட அனைத்தையுமே நீங்கள் வந்து பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய லாபத்தை இன்றைய தினம் பெறுவீர்கள். எனவே உங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணை இனிமையை பெறுவார். அதனால உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அந்யோன்யமான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. நிறைய முயற்சிகள் செய்யுங்கள், தடைகள் விலகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக நீங்கள் செயல்படும் போது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். மேலும் உறவினர்கள் நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவையில்லாம பயனற்ற பேச்சுகளை பேசி நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. நல்ல சந்திப்புகள் நிறைந்த நாள். கொஞ்சம் வார்த்தைகளை கவனம் தேவை. டைமிங் வந்து ரொம்ப அவசியம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. நிறைய முயற்சிகளை செய்யுங்கள். அன்போடு கனிவோடு பழகுங்க. இந்த தினம் உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.